New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வார வாரம் ஆர வாரம் அப்படின்னு தான் நம்ம பிக் பாஸ் ஆரம்பிக்கிறோம். ஆனா இந்த வாரம் வார வாரம் ரொம்ப அவமானமா போயிட்டு இருக்குன்னு தான் உண்மை. நானும் ஒரு வாரமாச்சும் நீங்க வந்து டீசெண்டா நடந்துப்பீங்க, இன்ட்ரெஸ்டிங்கா ஏதாவது கொண்டு போவீங்க. நான் மட்டும் இல்லைங்க, அந்த பிக் பாஸ்மே அப்படிதான் மெனக்கடுறாரு, இப்படி ஒரு கேரக்டர் கொடுக்கலாம், இப்படி பண்ணலான்ட்டு. ஆனா வாயில சொல்ல முடியாத அளவுக்கு கேவலமா குப்பை மாதிரி அவ்வளவு ஒரு அராஜகமா பண்ணிட்டு இருக்காங்க. இதுல யாருன்னு நம்ம வந்து கரெக்டா குத்தம் சொல்ல முடியும் சொல்லுங்க? ஏன்னா அவ்வளவு மோசமா இருக்கு. இதுல வேற காதல் ஜோடிகளா, டேய் என்னடா பண்றீங்க மூளைக்கு மூளைக்குன்ற மாதிரி இருக்கு. அதுலயும் ரொம்ப ஒஸ்டான காதல் ஜோடி நம்ம கம்ருதீன் தான். கம்ருதீனும் இந்த பார்வதியும் ரெண்டு பேரும் அந்த மூளைக்கு மூளைக்கு உக்காந்துக்கிட்டு அப்படியே இஞ்சி ஈடு பழகான்ட்டு அப்படியே உரசிக்கிட்டு ஒரு வேலை எல்லாம் பண்ணுதுங்க பாரு. நம்மளுக்கு ஏன் சொல்ல முடியாத இடத்துல எல்லாம் கூட பத்திக்கிட்டு வருது. அவ்வளவு வல்கரா இருக்கு. அவரும் பிக் பாஸும் வந்து பொதுவாவே கூப்பிட்டு எல்லாரையும் உட்கார வச்சு கம்ருதீன் பார்வதி ரெண்டு பேருக்கும் இன்னும் எத்தனை தடவை சொல்றது, மைக்க மறைச்சிட்டு பேசுனா இவ்வளவு கேமரா இருக்கே எங்களுக்கு தெரியாதா, நான் பாத்துட்டு தானே இருக்கேன்னு செருப்பால அடிக்கல. ஆனா அடிக்கிற அளவுக்கு தான் அவர் பேசியிருக்காரு. அப்பவும் சூடு சொரணை இல்லாம மறுபடியும் அப்படியேதான் கொஞ்சிக்கிட்டு கொலாவிக்கிட்டு இருக்கீங்க. காதல் தப்புன்னு சொல்லல, அத இவ்வளோ பேர் பாக்குறோம், இவ்வளோ பெரிய நெட்வொர்க்கு சோசியல் மீடியால இருக்கிற அளவுக்கு நீங்க பண்றீங்க பாருங்க, அதை தான் எங்களால சகிச்சுக்கவே முடியலன்னு. கம்ருதீனை பத்தி நம்ம ஷார்ட்டா சொல்லணும்னா ஒரு எப்படி சொல்றது, காஜிலேயே சுத்துற ஒரு காஜி பாய், பிளே பாய். பிளே பாய்லாம் வந்து அந்த காலம் காஜி பாய். கம்ருதீன் இனிமே உங்களோட பொண்ணான கம்ருதீன்ற பேரை வந்து காஜி பாய்ன்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங்ல நீங்க அரோரா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். ஆனா நீங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு கடைசியில அதையும் கழட்டி விட்டுட்டீங்க. அப்புறம் இப்ப பார்வதி கூட ஒரு ஓப்பன் டாஸ்க் மாதிரி அப்படியே ஒரு ரொமான்டிக்ல இருக்கீங்க. எப்படி சொல்றது, புதுசா கல்யாணம் ஆன மாப்பிள்ளை எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாவே இருப்பாரோ 24/7 அந்த அளவுக்கு பார்வதி பின்னாடியே சுத்திட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணு வந்து சொல்ல வேணாம், அந்த பொண்ணோட வீடியோ எல்லாம் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். பட்டாயெல்லாம் போயிட்டு அப்படியே ஒரு கையில ஒரு பீரை வச்சுட்டு அப்படியே ஒரு வலம் வந்துட்டு இருந்த பெண். சோ அந்த பெண்ணை வந்து காதல் வயப்பட்டு ஒரு மாதிரிதான் இருக்கு. அதே சமயத்துல அவ ஒரு பயங்கரமான கிரிமினல். கேமை வந்து என்ன வேணாலும் வந்து ட்விஸ்ட் பண்ணலாம், கேமரா வந்து அவங்க பக்கமா திரும்புறதுக்கு. சோ பார்த்து உஷாரா இருக்கணும். நான் வந்து அதிகமா Vijay சேதுபதி மேல இந்த வருஷம் இந்த வாட்டி முக்கியமா ரொம்ப கோவமா இருக்கேன். ஏன்னா குப்பை மார்க்கெட் மோர் மார்க்கெட்டை விட கேவலமா இந்த வாட்டி நடந்தாங்க. Vijay சேதுபதி ஏதாவது வாய்ஸ் அவுட் பேசுவாரு, பாரு கம்ருதீனை ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்வாரு. இல்ல இந்த பார்வதிய வந்துட்டு ஏமா நீ எல்லாம் ஒரு பொம்பளை பொண்ணா இவ்வளவு அசிங்கமா பேசுற, இந்த மாதிரி எல்லாம் பண்ற, என்ன ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ன்னு கேட்பாரு. பயங்கரமா எல்லாருக்குமே இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் இருந்துச்சு. ஆனா மனுஷன் ஒண்ணுமே இல்லாம சிரிச்சுட்டே வந்து பேசிட்டு போற, என்ன மாதிரி ஒரு ஆட்டிடியூட் எனக்கு சத்தியமா புரியல.
இந்த பிக் பாஸ் ஷோ போக போக இல்லைங்க, இப்ப வரைக்கும் வந்து ஒரு ஏ கண்டென்ட்டா தான் உள்ள பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணலாமே. இவ்வளவு பேர் பார்த்துட்டு இருக்காங்க, அதை விட்டுட்டு ஏதோ என்கரேஜ் பண்ற மாதிரி அவளை வெக்கப்பட வைக்கிறீங்க, இவங்கிட்ட வச்சுட்டு ஐயோ கம்மு நீங்க ரொம்ப சூப்பரா விளையாடுறீங்க கம்மு, பார்வதி உன்னோட கேம் இந்த வாட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பார்வதி அப்படின்றீங்க. நிஜமா புரியல. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, கண்ட இடத்துல கை வச்சிட்டு இருக்காங்க, முத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க நல்லா இருக்கு நல்லா விளையாடுறாங்கன்னு சொல்றீங்க. அப்போ உங்களோட எதிர்பார்ப்பு இதுதானா? இல்ல நிஜமாதான் நான் கேக்குறேன், பிக் பாஸோட எதிர்பார்ப்பு இதுதானா? மூளைக்கு மூளைக்கு கேமரா வச்சிருக்கீங்க, டிசிப்ளின் இல்லைன்னு அவங்களுக்கு சொல்றீங்க. ஓகே, அவங்களுக்கு உள்ள இருக்கவங்களுக்கு டிசிப்ளின் இல்லதான், நீங்க டிசிப்ளினா தானே இருக்கீங்க. நீங்க என்ன பண்ணிருக்கணும்? தூக்கி வெளியே எடுத்து விசிறு அப்படியே தூக்கி வெளியே போட்டிருந்தா பெருமையா இருக்கும், உங்களுக்கு ஒரு சமூக அக்கறை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா வான் பண்ணாலும் வாயில வெத்தலை பாக்கெல்லாம் சுட்டுக்கிட்டு இருந்தா எங்க வேலைக்கு ஆகாது சார். நீ என்னவோ, ஆனா இது ஒரு மானங்கெட்ட ஷோன்றது இவ்வளவு நாள் நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்ப ஊர் உலகமே சொல்ற அளவுக்கு நீங்க நல்லா பண்ணிட்டீங்க. அது மட்டும் தான். ஒரு பக்கம் சாண்ட்ரா பிரஜினு, அது ஒரு பக்கம் மூலையில புருஷன் பொண்டாட்டி, இன்னொரு பக்கம் எஃப்ஜேவும் அந்த பொண்ணும், அது ஒரு பக்கம். மறந்துட்டேனே, நம்ம விகாஸ் எப்ப நல்லா விளையாடிட்டு இருந்தா. இந்த வாட்டி சொன்னா சூப்பரா விளையாடினாரு. அந்த பழைய அந்த கேரக்டர் பேசிட்டு நிஜமா ஹேண்ட்ஸ் ஆஃப். அவரும் அந்த வியனாவும் கட்டி பிடிச்சிட்டு ஒரு சீனு, என்னடா கட்டி பிடிச்சிருக்கீங்க பப்ளிக் பிளேஸ்ல இப்படி ரொமான்ஸ். விகாஸ் இத வந்து நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல. என்னவா ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் இவ்வளவு ஒரு அப்படியே ஒரு பாக்கணுமே. இந்த இன்ஸ்டால சில வீடியோ எல்லாம் அப்படியே ஸ்க்ரால் பண்ணும்போது வரும் பாருங்களேன், அந்த மாதிரி கட்டி முடிச்சு ஒரு மாதிரி ஃபீல் போறாரு. வேற லெவல். எனக்கு தெரிஞ்சு அது ஒரு புது லவ்வா வரும்னு நினைக்கிறேன். இவன் ஒரு பக்கம் ஒரு பக்கம் புதுசா சம்பந்தமே இல்லாம இந்த ஸ்பீக்கரை ஏன்யா உள்ள கூப்பிட்டு வந்து விட்டீங்க. இது ஆதிரை வந்து அது பேசும்போது பாருங்களேன், இந்த பீரோ இடுக்குல எலி மாட்டிக்கிச்சுன்னா ஒரு கத்தம் பாருங்க, கீ, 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 கீன்ட்டு அந்த மாதிரியே கத்திட்டே இருந்தது. வந்தது வந்தது எல்லாரையும் பிரிச்சு விட்டது, பிரிச்சு விட்டு பூகம்பத்தை கிளப்பிச்சு. நீ எல்லாம் வந்து எப்படி சொல்றது, ரோட்டு கடையில இட்லி போடுறது கூட லாய்க்கு இல்ல. என்ன கேட்டா நான் அப்படிதான் சொல்லுவேன், வேஸ்ட் பீஸ். ஏதோ இன்ட்ரெஸ்டிங்கா நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க கூட்டின்னு வந்து இதை உள்ள போட்டிருக்கீங்க. இது வந்து இங்கே மீன் மார்க்கெட் மாதிரி இருந்ததை இன்னும் மோர் மார்க்கெட் மாதிரி ஆக்கி விட்டுருச்சு. சோ வந்து அதுவும் ஒரு குப்பை. இந்த குப்பைங்கெல்லாம் சேர்த்து வச்சுட்டு நீங்க பண்றீங்க பாருங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்ல. எப்ப நாங்க 7 வருஷமா பிக் பாஸ் பார்த்துட்டு பேசிக்கிட்டு தான் இருக்கோம் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு. அதை நீங்க பாக்காதீங்க, உங்களுக்காக நான் பார்த்துட்டு வந்து அந்த கருமத்தை சொல்றேன்ட்டு தான் வந்து உக்காந்துட்டு இருக்கேன். நிஜமா சொல்றேன், Vijay சேதுபதி மேல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எனக்கு மன உளைச்சல், மன வருத்தம். ஏன்னா இந்த இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த வாட்டி ரொம்ப வல்கரா, அடல்ட் கண்டென்ட்டா, ஒஸ்ட் பிஹேவியரா இவங்க பண்ணியிருக்காங்க. நீங்க இத பத்தி ஒரு கேள்வி கூட கேட்காம நீ விளையாடினது அற்புதம், பிரமாதம். ஏமா கம்ருதீன் வந்து ரெமோ கேட்ட போட்டானா இல்லையா? போட்டப்போ பார்வதி என்ன பேசிச்சு? பெண்ணா இருந்தா இங்க தொட்டா நீ கூச்சப்படணும், இங்க தொட்டா கூச்சப்படணும்னு அவன் நெஞ்சில கைய வச்சு அங்க கிழிச்சு இங்க அவன் பெண் வேஷம் தானே போட்டிருக்கான். உனக்கு அறிவு இல்லையா? இதெல்லாம் தான் காமிச்சிங்க. இதை பத்தி ஏன் Vijay சேதுபதி எதுவுமே பேசல? அது இல்லாம விக்கல்ஸ வந்து அந்த இன்னர் பக்கெட்டே எடுத்துட்டு வந்து நடுவுல வச்சு அது ஒரு பெரிய பிரச்சனையா கொண்டு வந்தீங்க. இதெல்லாம் வந்து பேசுறது வேஸ்ட். நிஜமா சொல்றேன், பெண்களை அவமானப்படுத்தி சீரழிச்சு ரொம்ப வக்கரமான புத்தி உள்ள பண்ணிட்டு இருக்காங்க. ஆண்களே பரவாயில்லடா சாமி, ஆண்கள்னா உள்ள வந்து அந்த கம்ருதீன் மட்டும் தான் ஒரு மாதிரி காஜிலே சுத்திட்டு இருக்கிறாப்புல. இந்த பொண்ணுனா இந்த பொண்ணு இல்ல அந்த பொண்ணு, முன்னாடி பாக்குறது பின்னாடி பாக்குறது, தடவுறது உரசுறது, ரொமான்டிக் பண்றது, இவ்வளவு கேமரா இருந்தாலும் லைட் ஆஃப் பண்ணவன அவர் வந்து ஒரு மாதிரி மூணு ஃபார்ம்லயே ஆயிடுறாப்புல. கம்ருதீன் தூக்கி ஓரமா வச்சிடறேன், ஓகே காஜி பாய். இந்த பொண்ணுங்க எல்லாம் அவனை விட அதிகமா மேயுதுங்களே, அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது. வர வர அரோரா கொஞ்சம் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே தான் இருக்கு. ஆனா பார்வதி நிஜமா சொல்றா, ரொம்ப கேவலமா இருக்குது உன்னோட ஆட்டிடியூடு. இதுல வேற நான் தமிழ் பொண்ணு, தஞ்சாவூர் பொண்ணு, வெங்காயம் சுண்டக்காய் எல்லாத்தையும் பேசிட்டு இருக்குது. என்ன மாதிரி ஆட்டிடியூட் உள்ள வந்து பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா? பாக்குறாங்க நாங்கெல்லாம் என்ன வெண்ணையா இல்ல ஏதாவது சொல்ற மாதிரிதான் இருக்குது. Vijay தயவுசெய்து பிக் பாஸ் அவர்களே, இப்பதான் நீங்க புருஷன் பொண்டாட்டி எல்லாம் உள்ள அனுப்பி ஜோடி சேர்க்கிறீங்கல்ல, அந்த மாதிரி இதுங்க ரெண்டுத்துக்கும் ஒரு தாலிய ஒண்ணு கட்டி, இவங்க எல்லாம் தாலி கட்டிட்டு வாழ்ற மாதிரி எல்லாம் எனக்கு தெரியல, எதையோ பண்ணிட்டு போங்கன்னு உள்ளே ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருங்க. ஏன்னா இந்த கன்றாவி எல்லாம் பார்க்க முடியல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கேரக்டர் கொடுத்து அந்த நெக்லஸ் கேம் விளையாட வச்சாங்களே, என்ன விளையாடி கிழிச்ச நீ? கோவை சரளா இப்படிதான் இருந்தாங்களா? ஏதோ கோவை சரளா மாதிரி ஊர் ஸ்லாங்ல பேசுறேன் பேசுறேன் என்றாங்க என்றாங்கன்ற நீ பேசுற வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியாதா? நாங்க என்ன சினிமாவே பார்க்காத ஆளுங்களா? மானகட்ட ப்ரோக்ராம் பிக் பாஸ். நீங்க வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க, சோறு தண்ணி இல்லாம நான் வந்து உங்களெல்லாம் பாத்துட்டு இருக்கேனே, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்ட்டு. முதல்ல உங்க Vijay சேதுபதி கிட்ட சொல்லுங்க, ஒரு தப்பு ஒரு இடத்துல நடந்துச்சுன்னா அந்த இடத்துல வாய்ஸ் அவுட் பண்ணணும், கேள்வி கேட்கணும்ட்டு. அவர் மேல வந்து அந்த அளவுக்கு மக்கள் மரியாதை வச்சிருக்காங்க, மக்கள் செல்வன் அப்படின்ற ஒரு பேர் கொடுத்து வச்சிருக்காங்க. உள்ள வந்து இவங்க எல்லா விஷயமும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஹிந்தி பிக் பாஸே எவ்வளவு பரவாயில்லைங்க, அவனுங்க ஓப்பனா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஏதோ டீசென்ட் ரகசியம் மண்ணாங்கட்டி மூட்டை முடிச்சுன்னு சொல்லிக்கிட்டு இதுங்க பண்ற அலுப்புற தாங்கவே முடியல. வியனா நீ வந்து எஃப்ஜேவே லவ் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா ஓகே, டக்குன்னு அண்ணான்னு சொல்ற. இந்த அண்ணா அக்கா இந்த ரிலேஷன்ஷிப்லாம் என்னன்னே எனக்கு சத்தியமா புரியல. அது பேர் கனி. கனி நீ வந்த அளவுக்கு அப்படியே ராஜமாதா மாதிரி சாப்பாடா செஞ்சு செஞ்சு போட்டுக்கிட்டு இப்ப வந்து யார் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு நீ ஒரு பக்கம் இருக்கிற. எஃப்ஜே கேட்டா மடியில படுத்துக்கிறான்றான், தலையில படுத்துக்கிறான்றான். ஐயோ பிட்டு படத்தை விட மிக மோசமா வல்கரா இருக்கிறது தான் நம்ம பிக் பாஸ் ஷோ. ஓப்பனா சொல்ல இதான் சொல்ல முடியும். அவரு எத்தனை வாட்டிங்க திட்டுவாரு பிக் பாஸ். ஆனா மாடா மனுஷனா, உள்ளாடையை எடுத்து போட்டுருக்கிற நீ ஒரு பண்ணாடை, நீ எல்லாம் உன்ன ட்ரெஸ்ஸா போட்டுட்டு இருக்கிற, வெறும் அந்த ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஃபுல்லா ஒரு கோட்டை ஒண்ணு போட்டுட்டு சுத்திக்கிட்டு இருக்க. கேட்டா பெண்களுக்கு மானம் இல்ல மரியாதை இல்லை, இவனுங்க கொடுக்க மாட்டேன்றாங்க, வெங்காய பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. கம்ருதீன் பார்வதி இவங்க ரெண்டு பேரு அவங்களோட எப்படி சொல்றது மன்மத லீலை காட்சிகளை எல்லாம் போட்டா போட்டி. அதாவது கம்ருதீன் வந்து ஓவர் ரொமான்ஸ்ல இருக்கானா, பார்வதி ஓவர் ரொமான்ஸ்ல இருக்கிறாரா, அந்த ரெண்டு மூடு விஷயங்களையும் மூடு பிட்டு சீன்களும் தான் இந்த வாரம் ஃபுல்லா போச்சு. யாராவது பிக் பாஸ் பாக்குறீங்கன்னா தயவு செய்து பாக்காதீங்க. ஏன்னா போக போக இது ஒரு மன்மத லீலையா போயிட்டு இருக்கு. நம்ம கம்ருதீன் வந்து காஜி கம்ருதீன் அப்படின்ற ஒரு பட்ட பேரோட விடுற Vijay சேதுபதி பிளீஸ் இனிமே ஆச்சும் கொஞ்சமாச்சும் எப்படி சொல்றது ரோசம் வரணும். தப்பு நடந்துச்சுன்னா தட்டி கேட்கணும்னு மேடையில பேசினா பத்தாது, உங்களோட ஷோ தானே பிக் பாஸ், கொஞ்சம் அங்கேயும் பேசுங்க. மீண்டும் அடுத்த வாரம் இன்ட்ரெஸ்டிங்கா ஏதாச்சும் நடக்குமான்னு பாக்குறேன். நடக்கலன்னா என்ன பண்றது, இப்படிதான் புலம்பி தீக்கணும், நானும் திட்டி திட்டி தீப்பேன். நன்றி. மறக்காம உங்களோட கமெண்ட்ஸ் இதுல போட்டிருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.